எதிர்ப்பை மீறி சமூக நல்லிணக்கம், சமத்துவத்திற்காக பாடுபட்டவர் ஸ்ரீ நாராயணகுரு என பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் தலைசிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று காலை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேலில் இருந்து இன்று காலை நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அதற்கு ஆபரேஷன் சிந்து என பெயரிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை இஸ்ரேலில் இருந்து நூற்று அறுபத்தைந்து இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டனர். புதுதில்லி விமான நிலையத்தில் அவர்களை மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், இஸ்ரேலில் இருந்து இந்தியாவின் இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள், பணியாளர்கள் என நூற்று அறுபத்தைந்து பேர் இன்று பத்திரமாக தாயகம் திரும்பியுள்ளதாக தெரிவித்தார். காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலை படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கவிஞர் கண்ணதாசனின் பிறந்தநாளை ஒட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், மூப்பிலா தேன் தமிழில் இரவா கவிதைகள் படைத்திட்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்களது பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குகிறேன் என்று கூறியுள்ளார். காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலைப்படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமைந்துள்ள டிபிஐ வளாகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய பதிமூன்று மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை முதன்மை அலுவலர்கள் மற்றும் மாவட்ட அலுவலர்களுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இரண்டாவது நாளாக ஆலோசனை மேற்கொண்டார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டுக்கான திட்டங்கள் மற்றும் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மெரினா கடற்கரையில் மின்கல ஊர்திகளுக்கான கட்டிடம் ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருப்பது திமுக அரசின் அப்பட்டமான முறைகேடு என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். ஒப்பந்த புள்ளி நடைமுறைக்கு முன்பே கட்டிடம் கட்டியது விதிமீறல் என்றும் இது திராவிட மாடல் ஆட்சியின் வெளிப்படைத் தன்மையின்மையை காட்டுவதாகவும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மேட்டூர் அணையில் பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினாறு கண்மதகு பாலத்தினை பலப்படுத்தும் பணிகளை சென்னை ஐஐடி கட்டிடவியல் துறை பேராசிரியர் அழகு சுந்தரமூர்த்தி ஆய்வு செய்தார். சேதமடைந்த கான்கிரீட் பூச்சுக்களை அகற்றி மைக்ரோ கான்கிரீட் பூசுவதன் மூலம் தூண்கள் ஐம்பது முதல் நூறு ஆண்டுகள் வரை பலமாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். இப்பணிகள் குறித்த அறிக்கை அரசுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றும் அழகு சுந்தரமூர்த்தி கூறினார்.
தஞ்சாவூரில் தென்மேற்கு பருவமழைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ள மீட்பு உபகரணங்களை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா ஆய்வு செய்தார். மீட்பு பணிகள் துறை சார்பில் ஆப்தமித்ரா நிதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ள சுமார் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான மீட்பு பணி உபகரணங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டன. இவற்றை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா மாவட்ட தீயணைப்பு அலுவலர் குமாரிடம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாநகராட்சி பிள்ளையார் பாளையத்தில் உலக பொதுமறை திருக்குறள் பேரவை நடத்திய கோடைக்கால சிறப்பு திருக்குறள் பயிற்சி நிறைவு விழா பேரவைத் தலைவர் புலவர் பரமானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் மாணவர்களை பாராட்டி பரிசளித்தார். திருக்குறள் நாட்டியம், கவனகம், சிலம்பாட்டம், வினாடி வினா என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன. ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கற்று முடித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.